ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். பழனி ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 4 கிலோமீட்ரு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு தான். நல்ல ஒரு வில்லேஜு. இந்த வில்லேஜ் பேர் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணுங்கள். எந்த இடம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இங்கே வந்து ஃபேமஸான இடம், அதாவது ரோப் கார்லாம் வரப்போகுது. இங்கே தான் வந்து சேங்ஷன் ஆகியிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா வில்பட்டியிலேருந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து பழனி ரோடு, அதாவது மாற்றுப்பாதைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாற்றுப்பாதை ரோடு தான்.
ரோப் காருக்குன்னா இதில் வந்து இங்கேருந்து நேராக வில்பட்டியாண்ணா இல்லை?
இங்கே பார்த்திங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட்டு, நிறையா காட்டேஜ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே வந்து அக்ரி லேண்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும்.
ம், ஆமாம், மிஸ்ட்டு இருக்கனால பனி நல்லா இறங்கிட்டு இருக்குல்லண்ணா.
சரியான வியூ பாயிண்ட் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பக்கத்தில் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த மண் ரோட்டில் அப்படியே கீழே போனோம்னா இந்த மண் ரோடு வந்து சிமெண்ட் ரோடாக போட்டுட்ருக்காங்க. நம்ம அதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். அங்கேருந்து போட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு நார்மல் காரே நம்ம உள்ளே போயிட்டு வந்துடலாம். சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் நம்ம போகலாம். 4 வீல்லாம் தேவையில்லை, சரிங்களா? இந்த ரோட்டு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3.5 ஏக்கர் சேலுக்கு கொடுத்துருக்காங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 40 லேக்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வில்பட்டியோட பஞ்சாயத்து. பஞ்சாயத்து அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். வில்பட்டி பஞ்சாயத்தில் பீமா லேண்டே ஏக்கர் 25 ரூபா, 10 லட்ச ரூபா அந்த மாதிரி விற்றுட்ருக்காங்க. இது வந்து செட்டில்மெண்ட் பட்டா, டிகேடிஓ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டில்மெண்ட் பட்டா தான். நீங்கள் நம்பி வரலாம், சரிங்களா? இந்த மாதிரி விவசாயம் பண்ணணும், ஏலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேரளாக்காரவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டு. கேரளாக்காரவங்க நிறையா பேர் ஏலம் போட்டுட்ருக்காங்க.
இதுங்களா? இது எத்தனை ஏக்கருங்கண்ணா?
ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் சம்பாரிச்சிட்ருக்குறாங்க, சரிங்களா?
இதுங்களா?
அந்த மாதிரி தான் இப்போ டெவலப் பண்ணி நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா லீஸ்க்கு எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ
மேக்ஸிமம் இது லீஸுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஒன்லி சேல் மட்டும் தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து ஏலம் போடலாம், இல்லை ஒரு வாழை வைக்கலாம், மிளகு வைக்கலாம், எது வேணுமாலும் நம்ம விவசாயம் நம்ம பண்ணுற முறை தான், சரிங்களா?
ஆ ஆ, சரிங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆ,
ஒரு 4 ஏக்கர் இருக்குது, 4 பேர் ஆளுக்கு ஒரு ஏக்கர் வாங்கிக்கலாம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், சரிங்களா?
கிடையாது.
நிறையா வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு எங்கெங்கே இடம் இருக்கோ கொடைக்கானல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சந்து பொந்துக்குள்ளே என்னென்ன ரேட்டில் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்ரேஸ்மெண்ட்டாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ மூலியமாக நான் வெளிப்படுத்த போகிறேன், சரிங்களா?
ஓ, சரிங்க. ம் ம் ம்.
எந்தெந்த இடத்துல எவ்வளோ போகுது, இவ்வளோ தான் பட்ஜெட்டாக அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோதான் போகும்.
ம் ம் ம்.
கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சிமெண்ட் ரோடு போட்டுட்ருக்காங்க, நீங்கள் லைவாக பார்க்கலாம். அதாவது ஒரு அவங்க வந்து எப்படின்னா இது நார்மலாகவே கார் உள்ளே போயிட்டு வந்துடும். இது உள்ளே ஒருத்தவங்க ஃபாரின்காரவங்க வாங்கியிருக்காங்க. அதனால் அவர் வந்து வண்டி வந்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சிமெண்ட் ரோடு போட்டுட்ருக்காரு. யாருக்குமே வந்து கேட்கல. பக்கத்தோட்டத்துக்காரவங்க நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், நான் போடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்கவே இல்லை. அவர் சொந்த முயற்சியில் அவர் 500 மீட்டர் அவரே சிமெண்ட் ரோடு போடுறாரு. இது எல்லா தோட்டத்துக்காரவங்களுக்கும் பெனிஃபிட்டு, சரிங்களா? நீங்களே பார்த்துட்ருப்பீங்க, எல்லா வண்டியும் இதில் வந்துட்டு போகிற மாதிரி தான், சரிங்களா? நார்மல் காரே உள்ளே வந்துட்டு போவோம். சும்மா ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட ஈஸியாக போயிட்டு வந்துடலாம், சரிங்களா? இது நேரில் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும், என்னடா இப்படி ஹீல்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ரோடு இருக்கா அப்படின்னு நீங்களே வந்து பார்ப்பீங்க.
ம் பஞ்சாயத்து, கொடைக்கானல் பஞ்சாயத்து, பெட்டி பஞ்சாயத்து, இந்த இடத்துல ரேட் அதிகமாக வரும்.
நார்மலான ஒரு காரை எடுத்துகிட்டு 800ஓ இல்லை ஆல்டோவோ எடுத்துகிட்டு கூட இதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். எங்கேயும் உரசாது, எங்கேயும் தட்டாது. சரிங்களா?
மண்
அந்த மாதிரி இது ரோடு தான். இந்த ரோட்டுக்கு மேல் சைடும் கீழ் சைடும் இடம் வந்து நம்மளுக்கு சேலுக்கு நிறையா கொடுத்துருக்காங்க.
ரோடு ஃப்ரண்டேஜே நிறையா இருக்குது. ஆமாம்.
எவ்வளோ ஏக்கர் வேணுமாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ.
சரிங்களா? இதில் 3.5 ஏக்கர் இருக்குது, 4 ஏக்கர் இருக்குது, 12 ஏக்கர் இருக்குது.
ஓ, சீமன் காட்டு பிடிஆர்.
நல்ல விவசாயத்தோடு இருக்குது, 2 பங்களாவோடு இருக்குது.
சரி சரி.
கரண்ட்டு பார்த்திங்கன்னா கரண்ட்டு முன்னாடியே இருக்குது உங்களுக்கு.
ஆ.
இந்த மாதிரி உங்களுக்கு பூமி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நம்ம ஸ்க்ரீன் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது எந்த ஊர் எந்த இடத்துல இருக்குன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? சில இடம் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா? டைரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டிப்பாங்க.
இனிமேல் தான் வந்து ரோடு போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மணல் ஜல்லிலாம் இறக்கி வச்சுருக்காங்க.
என்ன சிமெண்ட் ரோடு போடுறாங்களா? ம் ம்.
அங்கிட்டு வந்து நம்ம அதாவது இந்திக்கார பசங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க, ரோடு போட்டுட்ருக்காங்க.
ஓ,
சரிங்களா?
இது வந்து பஞ்சாயத்து பாதை என்னண்ணா?
இதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் ரோடு போட போகிறாங்க அப்படின்னு.
ஓ, அங்கேருந்தே சிமெண்ட் போட்டு வராங்களாண்ணா?
சும்மா வாக்கபிளே தான் போனோம். நாங்கள் ஒரு 300 மீட்ரு 350 மீட்ரு தான் நடந்து போயிருப்போம். அதே பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆ ஆ.
முழுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சரி சரிங்கண்ணா.
வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.
பேர் பாதை ரோட்டில் ஜாயின் ஆயிரும் அப்படியே.